அந்த சீனில் எப்படி பேசுகிறேன் மற்ற.
அந்த வீடியோ திருப்பி எடுத்துக்கணா.
எந்த வீடியோ செப்பரேட்டா?
காது காது. இன்னும் உனக்கு அரை ஹவரில் நான் ஃபோன் பண்ணுறேன். அதான் உன் சீன். ஓகே சரிங்களா? இல்லை, அந்த அரை ஹவரில் ஃபோன் பண்ணு.
ரெண்டாவது ஷோ. ஓகே.
இன்னும் அரை ஹவரில் நான் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வச்சு மாமாட்ட பேசுகிறேன். எங்கண்ணா போகிறா? இன்னும் அரை ஹவரில் சொல்கிறேன்னு சொல்லிட்டேன்.
இல்லை இல்லை.
ஓ மாமா நீங்கள் பேசிக்க மச்சான், இப்போ பணத்தை நம்ம எங்கே வைக்க சொல்லலாம்? இந்த மாதிரி இடத்துல வைக்க சொல்லலாம்டான்னு சொல்லிட்டு. சரி, நான் திருப்பி உனக்கு ஃபோன் போடுறேன். திருப்பி நீ ஃபோன் போடு. ஃபோன் போட்டு நான் உன் பொண்ணு நான் சொல்கிற இடத்துல இந்த பணத்தை வச்சுட்டு போயிடு. என்ன வச்சுட்டு போயிட்டுன்னு வச்சுக்க, உன் வந்து நாங்கள் சொல்கிற இடத்துல உன் பொண்ணை கூட்டின்னு போயிடு. இதான் இருக்குது. காது காது ஃபோனை காரணம். ஆக்ஷன்.
ஹலோ, உன் பொண்ணு குரலை கேட்டியா? எங்களுக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது. ஒரே நிமிஷம் எங்கள் பார்ட்னர் கிட்ட தரேன். எவ்வளோ என்ன ஏதுன்னு சொல்லுவார், எந்த இடத்துல வரணும் ஏதுன்ட்டு.
ஹலோ, ஆமாம், எங்களுக்கு வந்து இப்போ அர்ஜென்ட்டாக 1 கோடி ரூபா பணம் வேணும். நான் சொல்கிற இடத்துல எடுத்து வந்து ஈவினிங்குள்ளே எடுத்து வந்து கொடுக்கலன்னா உன் பொண்ணை நாங்கள் வேறு எதனா பண்ணிடுவோம், சரியா? ஆமாம், 1 கோடி ரூபா நீ எடுத்துன்னு ஈவினிங் வேறு இந்த ஏமாத்துறது, போலீஸ்கிட்ட போகிறது இதெல்லாம் இருந்ததுன்னா நாங்கள் அப்புறம் உங்கள் பொண்ணை வந்து நீ உங்கள் பொண்ணை பார்க்கவே முடியாது, வேறு எதனா பண்ணி விட்டு நாங்கள் போயினே வந்துடுவோம்.
டேய் ஒழுங்கா உட்காரு.
ஈவினிங் நாங்கள் சொல்கிறோம், அந்த இடத்துக்கு வந்துடு. சரி, ரைட்டு. ம், ஓகே மாமா.
சரி ஓகே சரி தல.
ஹலோ, என்னப்பா பணம் ரெடி பண்ணிட்டியா? சரி.
ஏய் பணம் கொடுக்குறானா இல்லையாமாண்ணா? ஹலோ, நாங்கள் சொல்கிற இடத்துல ஹாஃப் அன் ஹவரில் உன் பணத்தை வச்சுட்டு அழகாக எங்கள் ஆள் ஒரு ஆள் வந்து எடுத்துன்னு போயிடுவான் பணத்தை. எடுத்துன்னு போனதுக்கு அப்புறம் உன் பொண்ணை நீ வாடகை கூப்பிட்டு போகலாம் சொல்கிறதுலேருந்து. அதை மீறி நீ ஏதாவது பண்ணேன்னு தெரிஞ்சிச்சுன்னா வேற மாதிரி நாங்கள் பண்ணிட்டு போயினே இருப்போம். ஏன்னா எங்களை நீ பார்க்கவே இல்லை, உன் பொண்ணும் பார்க்கல. அவ்வளோதான் உனக்கு. சீக்கிரமா டக்குன்னு நான் சொல்கிற
சரி சரி, அந்த மரத்தாண்ட வைக்க சொல்லு. எம்எம்பி
சாத்தாங்காடு உள்ளே வந்தால் ஒரு கிரவுண்டு இருக்கும். அந்த இடத்துல ஜிந்தார் பைப்புன்னு ஒரு ஸ்டீல் இருக்கும். அந்த மரத்துக்கு பின்னாடி வச்சுட்டு போயினே இருக்க. என் ஆள் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம் உன்னை. அதனால நீ உஷாராக இருந்துக்கோ. கரெக்டாக ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன் இப்போ 10 நிமிஷத்தில்.
ஆக்ஷன்.
ஹலோ விஸ்வாவா, உன் பொண்ணை அந்த மாதிரி கடத்தி வச்சிருக்கோம்.
ஏய், அந்த பொண்ணுக்கு வாங்குற விஸ்வாவா இல்லை? அந்த பொண்ணு கொஞ்சம் கேட்டியா? ஹலோ, விஸ்வாவா இல்லை?
அந்த சீன்ல சொல்றியா?
ஆமாம். சீக்கிரம் சீக்கிரம்.
டேய் நீ எடுத்து.
ஆக்ஷன்.
நான் மச்சான் கையில் சுத்தமாக காசு இல்லை, ஏதாவது ஒரு ஐடியா பண்ணு. சரி வா, டீ சாப்பிட்டு பேசலாம்.
வா போலாம் வா.
ஆக்ஷன்.
மச்சான் வெயிட் பண்ணு, ஒருத்தன் நான் ஃபோன் பண்ணுறேன், அவன் வருவான்.
ஹலோ சாய், எங்கடா இருக்கா? கொஞ்சம் வாயேன், நம்ம திண்ணைக்கு வாயேன். ஆ வாடா. வா சாய், உட்காரு வா.
வா வா
வா உட்காரு வா.
உட்கார் சார், உட்கார் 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 வா.
என்னன்னு கேளு.
சொல்லுங்க சொல்லுங்க. என்ன?
ஒன்றால ஒரு மேட்ரு ஒன்று இருக்குது, செய்வியா நீ?
சரி. ஐயோ, நான் வரல.
இல்லையா, ஒரு பணக்கார வீட்டில்.
வா மச்சான்,
வாடா
என்ன மாமா,
உட்கார் உட்கார் உட்கார்.
வா உட்காரு வா.
வா வா, நல்லா இருக்கா மச்சான், நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா நல்லா இருக்கும் மாமா.
உட்கார், வாட்டியில் உட்கார் வா.
சொல்லுங்க மாமா.
அப்புறம் என்ன போகுது, எப்படி தான் போகுது?
வரல மாமா, எப்படி போயின்னு இருக்கு பிஸ்னஸ்ஸு.
சரி, ஒரு மேட்ரு ஒன்று இருக்குது, நான் செய்வியா நீ?
சரி.
சரியா?
ஐயோ, என்ன மேட்ரு? நான் வரல.
என்ன மேட்ரு?
ஆக்ஷன்.
என்ன போலாமா?
டேய், பணம் வர வெயிட்டாக வரும், நீ ஏன் நல்லா யோசிச்சுக்கோ, செட்டில் ஆகலாம் லைஃப்பில்.
பணம் அதிகமாக தான் வரும். சொல்கிறேன் மாமே.
ஆக்ஷன்.
ஒரு மணிக்கு இந்த இடத்தானு கரெக்டே வர கிளம்பு
ஓ கண்டிப்பாக மாமா. ஓகே, வரட்டும் மாமா. ஆ ஓகே.
கிளம்பு கிளம்பு.
ஆக்ஷன்.
மச்சான், அதாவது பார்த்தியா, அந்த பொண்ணை தான் நம்ம இது பண்ணணும், இப்போ கிட்னாப் பண்ணணும்.
ம் சொல்கிறா. ஆ
ஆக்ஷன். Cut. Action.
வா, எங்கம்மா போகிற?
ஆக்ஷன்.
என்னம்மா இந்த பக்கம் போய் போகிற?
டியூஷன் போயிட்டு வரேன் அங்கிள்.
நாங்கள் யார் தெரியுதா? உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு தெரியுமா?
அப்படிங்களா?
ஆக்ஷன்.
சரி உட்காரா. சரி சரி உட்காரு. உட்காரியா?
நீ எங்கள் கண்ட்ரோலில் இருக்க. உங்கள் அப்பா நம்பர் தான் எனக்கு வந்து வந்தாகணும், நாங்கள் பேசி ஆகணும்.
எங்க இருக்க?
எங்கே இல்லை, பத்திரமா தான் இருக்கு.
ஃபோனை கொடுங்க எனக்கு, அவங்க கூட ஃபோனை கொடுமா, நான் பேசிக்கிறேம்மா அப்படின்னு.
டாடி ஐயோ டாடி டாடி என்னை யாரோ கடத்திட்டாங்க, எனக்கு பயமா இருக்கு டாடி.
நீ சாக்காயினும் சாக்காயினா பெரிய அங்கே ரியாக்ஷன் காட்டும் போது உன் மூஞ்சில தான் அதிகமாக எக்ஸ்பிரஸ் இருந்தது. ஏன்னா நாங்கள் வந்து மிரட்டுறோம்ல, அதனால.
இவர் எப்படி நடிப்பார்னு நாங்கள் பார்க்க போகிறீங்க நீங்கள்.
யார்
இவர்
சரி ஓகேவா?
ஆ ஓகே, கட் பண்ணி. ஆக்ஷன்.
ஏய் என்ன உங்கள் அப்பா கிட்ட பேசு, அப்படியே பேசு.
டாடி டாடி, என்ன யாரோ கடத்திட்டாங்க டாடி, பயமா இருக்கு டாடி, காப்பாத்துங்க டாடி.
ஏய் இந்தடா இந்த கச்சி பச்சு இந்த கையை கட்டி போடு, திருப்பி ஆட்டோமேட்டிக்காக அப்பா உன் லைனில் வருவான் பாரு. இப்போ கொஞ்ச நேரத்தில் என்ன திரும்பி ஐயா கட்டுறா
அங்கிள் அங்கிள், என்ன விட்டுருங்க அங்கிள்.
விடுவாங்க விடுவாங்க. இப்போ உங்கள் அப்பா லைனில் வந்தவொடனே கூடிய சீக்கிரத்தில் கொண்டுருவாங்க, பயப்படாத.
ப்ளீஸ் அங்கிள், விட்டுருங்க அங்கிள்.
அப்படியே இருக்கணும், அமைதியாக இருக்கணும், புரியுதா? இல்லை சவுண்டு கவுண்டு வந்துச்சு பலார்னு வாங்குவேன் அடி. ஒழுங்காரு ஒழுங்காரு.
அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், விட்டுருங்க அங்கிள்.
ஏய் இரு. ஆக்ஷன்.
ஹலோ நான் விஸ்வா, என்ன?
ஆக்ஷன்.
ஹலோ அந்த ஃபோனை கட் பண்ணி போக மாட்டேறா, கட் ஆகுது. இப்போ ஃபஸ்ட்லேருந்து பேசணுமா எல்லாமே?
ஆக்ஷன்.
ஏய் என்ன முடிவு பண்ணிட்டியா முடிவு பண்ணலையா? கரெக்டாக ஏன் தெரியுமா, நம்ம சாத்தாங்காடு இருக்கும், அதுக்குள்ளே லாஸ்ட்டில் ஒரு வெள்ளை கலர் பங்களா இருக்கும்.
ஆக்ஷன்.
ஹலோ ஹலோ பாத்தியா அவன் பொண்ணுக்கிட்ட பேசினையா? பானா உன் போன்.
ஆக்ஷன்.
ஹலோ, ஆ என்னப்பா பணம் ரெடி பண்ணிட்டியா?
நான் ப்ளே பண்ணல. இப்போ வீடியோ வச்சேன்னா எப்படின்னு தெரியும். ஃபோன் மட்டும் தான் காதில் வச்சேன். இதுக்கப்புறம் தான் பேசணும்.
இதுதான்
சரி இல்லை, அது வரைக்கும் அந்த ஸ்டாப் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பேசுறது.
இது எந்த வீடியோன்னு மேலே பார்த்துருக்கேன்.
கீச்சிருவே கூச்சிருவே. ஏ வா, ஏ வா, நல்ல கண்டென்ட் கிடைக்குது வா. வீடியோ எடுத்து வச்சுக்கலாம், நான் அதை பார்த்து இது பண்ணிடுறேன்.
முதல்ல நான் பல வாட்டி சொல்லி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு வானா, ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு வானா.
ஏ ஸ்கிரிப்ட் கரெக்டு தான்டா.
உனக்கே உன் ஆக்ஷன் தெரியல, என்ன தெரியல?
பார்த்தா நம்ம சொல்கிறதே நீங்கள் பேச, நீங்களா திடீர்னு பேசிடுறீங்க.
நோ இல்லை, நான் கடத்தினா அப்படி தானே பேசுவாங்க. இல்லை
ஒன்று பண்ணு, இன்னும் சூப்பர் சீன் சொல்கிறேன் பா. ப்ளூடூத் இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஐயா வேணாம், ப்ளூடூத் தான் நல்லா கேட்குது. இந்த சீனை ப்ளூடூத்து காதில் போட்டுருந்தோன்னா உனக்கு இன்னும் சூப்பராக கேட்கும். இப்போ ப்ளே பண்ணிட்டு காதில் வையா முதல்ல. இதை ப்ளே பண்ணிட்டு காதில் வை.
ஐயா கேட்டேன்யா. ஆ
ஆ அப்படின்னு.
ஐயா ஆ கேட்டேன்யா கேட்டேன்யா. ஐயா என் பொண்ணு ஏதோ பண்ணாதாங்க ஐயா. ஐயா
இது மேக்கிங் வீடியோ எடுக்கிறியா இல்லை?
வீடியோ எடுக்கல, அவர் வந்து அந்த வீடியோ வச்சு பேசுகிறேன்னாரு. நான் அதான் சொன்னேன், வீடியோ வச்சு நான் எப்படி பேச முடியாதுன்னு நான் சொன்னேன்.
10 வாட்டி கேசுங்கிறாரு அவன்.
அதனால தான். டேய்
இல்லை இல்லை, எந்த வீடியோன்னு தெரியல, அதான் விஷயம். இப்போ 2-3 வீடியோ எடுத்தனால தெரியல.
ரெண்டு முடிவு லாஸ்ட் வீடியோ அது, இதுதான் அது.
இவன் பேசணும்ல, இதோ இதோ ஆ இவன் பேசிட்டு இவன்கிட்ட கொடுக்குறானா?
நான் பேசுகிறது தான் வீடியோ.
எங்களுக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது.
ஏய் இதெல்லாம் கிடையாது.
இதெல்லாம் இல்லையா?
ஆ
இந்த சீன் கட் ஆயிடுச்சு. இல்லை
சீன்லாம் எல்லாம் முடிஞ்சிச்சே.
ஆ ஆ எடுத்த உடனே பணம் ரெடி பண்ணிட்டியான்னு கேட்குறாங்க பாத்தியா?
முத்து பேசுகிறான் இந்த சீன்லேருந்து தான். உனக்கு வந்து மோலனை வந்து பேசுனது
இல்லை இல்லை, இப்போ பேசுகிறாங்களா பேசுகிறாங்களா? அவ்வளோதான். இதுக்கு
45 நிமிஷம் ஓவியா?
ஏய், நாளைக்கு தான் மழையே பெய்யுமா?
ஆமாம், ரெண்டு நாள் மழை கிடையாது, காலையிலேருந்து மழை.
நான் வந்து அந்த ரெண்டு வார்த்தை தான் பேசுகிறேன். அடுத்து வாங்கி எல்லாமே பேசலாம்.
நீ அந்த மேப்பை பார்த்துருக்கவே இல்லையா?
அதை கேட்டுங்க
மாறி
மாதிரி இப்போ ஓகே.
17ஆம் தேதி தான் வருது.
இல்லை மாறி, இப்போ எடுத்த உடனே
நான் உனக்கு சொல்ல தெளிவாக சொல்கிறேன்.
சொல்லு.
யா ஏய் யோ ஃபோனு மாமா முதல்ல வாங்கி பேசிட்டான், பொண்ணு கையில் குத்துட்டான், பொண்ணு குரல நீ கேட்ட அந்த சீனே கிடையாது.
இரு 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 இரு, அவன் சொல்லிட்டு கொஞ்சம் கம்முன்னு கொஞ்சம் கம்முன்னு. ம் ம் ம்
திருப்பி 1/2 an hour கழிச்சு ஃபோன் வந்ததா உனக்கு?
ம் ம்
அந்த சீனு தான் உனக்கு ஸ்டார்ட்டு. அது வரைக்கும் உங்ககிட்ட இவங்க பேசிட்டாங்க.
முத்து தான், முத்து தான், முத்து பேசுதான்.
நான் பேசுறது
இப்போ சீன் நீ பேச கிடையாது.
பொண்ணுன்னா பொண்ணும் பேசுனது அது அங்கே பேசி முடிச்சிட்டா.
அது ஓகேடா. ஆ
இப்போ 1/2 an hour கழிச்சு பேசுனாங்களா, அதுதான் இவன் தான் பேசுனது.
அது இப்போ நான் பேசியிருக்கேன். ஸ்டார்டிங் நான் பேசியிருக்கேன்.
இதுதான் கான்செப்ட். நான் பணம் எடுத்துன்னு வந்துடுறேன் இது நான் சொல்லிட்டு
நான் பேசின பிறகு இப்போ இவன் பேசுவான். அதுல இருந்து அப்படியே நீங்கள் பேசுங்க.
ஒரு நேச்சுரலா ஒரு வீட்டில் ஒரு ஆளை கடத்தினா எப்படி பயப்படுவேன், அந்த மாதிரி வச்சுக்கோ.
அப்புறம் சரிப்பா சரிப்பா, சரிங்க சரிப்பா. அதே இப்போ பேசுன மாதிரியே தான்.
அதே தான் நேச்சுரலா உன் வீட்டில் ஒரு பொண்ணை கடத்தினா என்ன பண்ணுவேன்?
இப்போ எப்படி பேசியிருந்தேன் ஸ்டார்டிங்கில், இப்போ எப்படி பேசியிருந்தேன் அதே தான்.
இங்கே வா இங்கே வா, எதனா தப்பா இல்லைன்னா அந்த குழியில் வந்து நீயே இது பண்ணிக்கோ, உட்காந்துக்கோ.
அந்த வீடியோ கேட்டீங்கன்னா அந்த வீடியோக்கு நாங்கள் சொல்கிறதுக்கு நீ என்ன ஆன்சர் தரு, அதான்.
இங்கே இல்லை இங்கே இங்கே வா. தப்பா இல்லைன்னா
இல்லை போலீஸ் கிட்ட
நடந்து வந்துடுறேன், நடந்து
ஆ
போகலாமா, இல்லை ரவுடி சீட்டுக்கு போகலாமா, எல்லாம்
வந்துடுறேன்.
இல்லை வந்துச்சு. இங்கேருந்து இப்போ நீ பேசுறது
யோசிச்சு எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கணும். ரவுடி போலீஸ் கிட்ட போகலாமா, இல்லை ரவுடி கிட்ட போகலாமா, இல்லை ஃபேமிலியில் யாருன்னா சொல்லி பார்க்கலாமா, என்ன நடக்குது? ஆனால் அவங்க டைம் கொடுத்தது 1 hour தான்.
பண்ண போறாரு. நீ சொல்கிற சீன் எப்படி எடுக்க முடியும்?
சரி இல்லை ஓகே ஓகே
இந்த வாய்ஸ் கேட்கணும், கவலைப்படாத. நீ அப்படியே பார்த்து அவுட் ஸ்பீக்கர் பேசுகிற மாதிரி பேசிக்கோ. எப்படியே கால் வச்சா கட் ஆகுதா? கால் கால் வைக்காத, நீ அவுட் ஸ்பீக்கரே பேசிக்கோ.
ஆ இல்லை இல்லை கட்டலாம் ஆகணும்.
ஆனால் அந்த வீடியோ மட்டும் எனக்கு காட்டக்கூடாது, ஓகேவா? இந்த வாய்ஸ் கேட்கவும் நான் அப்படியே போட்டுக்குவேன். இப்போ இவ்வளோ
ஐயா ஐயா ரெடி பண்ணிடுறேன் ஐயா, என் பொண்ணு ஒன்றும் பண்ணாதீங்க ஐயா. ஐயா ஐயா
ஆக்ஷன்.
ஐயா சார் சார் ரெடி பண்ணிடுறேன் சார்.
Cut cut cut. ஏ நீ ஏன் இந்த பையன் போயா? என் பின்னாடி, என் பின்னாடி வா.
உன் பேர் வரல, அது உங்களுக்கு ஒன்று. நான் என்ன சொல்றேன் மாதிரி?
டேய், கரெக்டா
ஓகே, எட்டு ஓகே. இப்போ இங்கே வச்சுட்டு
ஐயா மாதிரி அர்ஜென்ட் பார்த்துக்க மாட்டாங்க. எத்தனை போய் தள்ளி போய் தான் பார்ப்பாங்க.
இல்லை இல்லை இல்லை, பணம் இருக்கான்னு பார்க்கணும்ல, அதுக்கும் சொல்கிறேன். புரியுதா மாதிரி? டப்புன்னு எடுத்து அந்த பையன் மட்டும் பார்த்துக்க, அவ்வளோதான்.
வேணாம் வேணாம். இப்போ
இங்கே இருந்து இருக்கும்.
இங்கே வா. ஏய் இங்கே வா, இங்கே வா, உள்ளே வா. Action. Cut. Action.
Hello, பணத்தை வச்சாச்சா?
Cut. Cut. ஏ கட்டு ஏன்னா. ஆக்ஷன்.
அம்மா வாம்மா, பார்த்து வாம்மா, வாம்மா, பார்த்தும்மா, ஏறுமா ஏறுமா, பார்த்து ஏறுமா.
ஆக்ஷன்.
மீனா வா,
டாடி.
ஏந்திரம்மா. என்னம்மா ஆச்சு? என்னம்மா பண்ணாங்க?
யாரோ என்ன கடத்துறாங்க டாடி.
யாரும்மா அது?
இல்ல டாடி.
ஐயோ அம்மா, சரிம்மா, வாமா வாமா, போகலாம் நம்ம. ஆமா, பாவி பசங்க நல்லா இருப்பானுங்களா அவனுங்க? ஆமாம் ஆமாம், போகலாம். ஆமாம், உட்காருமா, பார்த்து உட்காருமா.